வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்ட ஆறு கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் அனலைதீவில் இருந்து கடற்தொழிலுக்கு சென்ற இரண்டு கடற்தொழிலாளர்கள் இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாதுள்ள அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வு கோரி இன்று நாடு முழுவதும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். தென்னிலங்கையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். சாவகச்சேரி ஏ ஒன்பது சாலையின் நுணாவில் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளம் குடும்பத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேன தொடர்வதற்கான தடை நீதிமன்றத்தால் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையில் மின்சாரம் தாக்கி பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். சோமாலியா மற்றும் எத்தியோப்பிய புலம்பெயர்வோரை ஏற்றிச் சென்ற படகு ஏமன் அருகே மோதி விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியாவில் பறவை காய்ச்சலால் நான்கு அகவையுடைய குழந்தை பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. குவைத்தில் கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்ட ஆறு கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்ட ஆறு கடற்தொழிலாளர்களை முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். குறித்த நடவடிக்கை இன்று முல்லைத்தீவு கடற்பரப்பு பகுதியில் வைத்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடற்பரப்பில் உள்ளூர் கடற்தொழிலாளர்கள் சிலரும் தொடர்ச்சியாக சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக கடற்தொழிலாளர்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தென்பகுதியைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கையான ஒளிபாய்ச்சி மீன்பிடித்தல், தடை செய்யப்பட்ட சுருக்கு வலையில் மீன்பிடித்தல் போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதால் கரையோரத்தில் நாளாந்தம் தொழில் செய்து வரும் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு தடை செய்யப்பட்ட கடற்தொழில் உபகரணங்களை பயன்படுத்தி கடலில் உள்ள சிறுகடல் வாழ் உயிரினங்களையும் பிடித்து கொண்டு செல்கின்றனர். இதனால் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் கடற்தொழிலாளர்களின் படகுகள் மிக குறைந்த அளவு மீன்களையே பிடித்து வருவதாக இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வாறான நிலை கடந்த காலங்களில் இருந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கிறது. இந்நிலையில் ஒரு கடற்தொழில் படகில் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றைய படகில் தடை செய்யப்பட்ட ஒளிபாய்ச்சி மீன்பிடித்தல் நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட ஆறு பேரும் தென்பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் புல்மோட்டை பகுதியில் இருந்து முல்லைத்தீவு கடலுக்கு நேராக கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மேலும் கைது செய்யப்பட்டவர்களையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் அனலைதீவிலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற இரண்டு கடற்தொழிலாளர்கள் இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அனலதீவில் இருந்து கடற்தொழிலுக்கு சென்ற இரண்டு பேர் காணாமல் போயுள்ளதாக அவர்களது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு காணாமல் போனவர்கள் அனலதீவைச் சேர்ந்த திருச்செல்வம் மைக்கேல் பெர்னாண்டோ, நாகலிங்கம் விஜயகுமார் ஆகியோர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இருவரும் நேற்று மாலை ஐந்து மணியளவில் கடற்தொழிலுக்கு சென்றிருந்த நிலையில் இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீண்ட பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாதுள்ள அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வு கோரி இன்று நாடு முழுவதும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நீண்ட பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாதுள்ள அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வு கோரி இலங்கை முழுவதும் இன்று அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து பாரிய கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்துள்ளன. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நாடெங்கிலும் உள்ள சகல வலய கல்வி அலுவலகங்கள் முன்பாகவும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வடமாகாணத்தில் வலிகாமம், தென்மராட்சி, வடமராட்சி, துணுக்காய், வவுனியா, மன்னார் ஆகிய வலய கல்வி அலுவலகங்கள் முன்பாக இந்த போராட்டங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் இலங்கை ஆசிரியர் சங்க உபதலைவர் தீபன் திலீசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் பெருமளவிலான அதிபர் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தமக்கான சம்பள பிரச்சினைக்கு தீர்வு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நீக்கு நீக்கு சம்பள முரண்பாட்டை நீக்கு, நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து, சுபோதினி அறிக்கையை முழுமையாக நடைமுறைப்படுத்து, உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து, மாணவர் உரிமையை உறுதிப்படுத்து, எதற்கு எதற்கு புதிய ஆணைக்குழு எதற்கு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே அதிபர் ஆசிரியர்களை ஏமாற்றாதே, சுமத்தாதே சுமத்தாதே பெற்றோர் மீது சுமைகளை சுமத்தாதே, வழங்கு வழங்கு சம்பள முரண்பாட்டில் மிகுதி மூன்றில் இரண்டை வழங்கு, நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து அதிபர்கள் பிரச்சினைக்கு அமைச்சரவை உபகுழுவின் பிரேரணையை நடைமுறைப்படுத்து, ஒதுக்கு ஒதுக்கு கல்விக்கு ஆறு வீதம் ஒதுக்கு, நீக்கு நீக்கு அதிபர் ஆசிரியர் பதவி உயர்வில் காணப்படும் தடைகளை நீக்கு உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட ஸ்லோகங்கள் தாங்கியிருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். குறித்த போராட்டம் தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் தெரிவிக்கையில்,
நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டினுடைய பிரச்சினைக்கு தீர்வை வேண்டி இலங்கையினுடைய நூறு கல்வி வலயங்களிலும் வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை பரீட்சை மதிப்பீட்டு கடமைகளிலே ஈடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களாலும் பரீட்சை மதிப்பீட்டு நிலையங்களுக்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த வகையிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டை நீக்க கோரி சுபோதினி ஆணைக்குழுவினுடைய அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளதின்படி அரசாங்கமும் இணங்கியதன் அடிப்படையிலே மூன்றில் இரண்டு பகுதி மீதி என்னும் கிடைப்பதற்கு இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த வரவு செலவு திட்டத்திலும் அதிபர் ஆசிரியருடைய பிரச்சினை தொடர்பாக கரிசனை கொள்ளப்படவில்லை. ஆகவே இந்த அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டு விடயங்கள் தொடர்பாக விரைவான தீர்வை கோரி அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கமாக நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். கடந்த வருடம் நாட்டினுடைய அசாதாரண சூழல் காரணமாக எங்களுடைய இந்த போராட்ட வழிமுறைகள் தாமதப்படுத்தப்பட்டது. நாட்டினுடைய பொருளாதார நிலைமை போன்றவை வந்து மிக நெருக்கடிக்குள் தள்ளியிருந்த அதே வேளை நாட்டினுடைய அரச தரப்பினுடைய ஸ்திரத்தன்மைகளும் கேள்விக்குறியாக்கப்பட்டு பல அரகல போராட்டங்கள் நடைபெற்றிருந்த நிலையிலே அதிபர் ஆசிரியருடைய போராட்டம் சம்பள முரண்பாட்டுக்குரிய தீர்வை கோரி முன்னோக்கி நகர முடியாத ஒரு தன்மை இருந்தது. அந்த வகையிலே இந்த கடந்த வருடம் எங்களுக்குரிய அந்த தீர்வு வழங்கப்படவில்லை வரவு செலவு திட்டத்திலே. இந்த வருடம் அதற்குரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் இந்த கவனீர்ப்பை இன்று நாங்கள் முன் முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்கு முன்பாகவும் வேறு வேறு மாவட்டங்களிலே நாங்கள் மாகாணங்கள் ரீதியாக எங்களுடைய தொழிற்சங்க செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். ஆனால் அரசு இவை தொடர்பாக ஒரு சாதகமான பதிலை தெரிவிக்காது, மாறாக இந்த சம்பள முரண்பாடுகள் இருப்பது தொடர்பாக ஒரு புதியதொரு ஆணைக்குழுவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் நியமித்திருப்பதாகவும் அந்த தீர்வின் அடிப்படையிலே மூன்று மாத காலங்களுக்குள் அவர்களுடைய அந்த பரிந்துரைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்கின்ற கோணத்திலும் சில நழுவல் போக்குகளும் காலத்தை இழுத்தடிக்கின்ற தன்மைகளும் நடைபெற்றிருக்கின்றன. இவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏற்கனவே ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டு எங்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சனைகள் இனங்காணப்பட்டு இந்த அதிபராசுடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு வழங்க கோரி ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே எங்களுக்குரிய சம்பள முரண்பாட்டு விடயம் விரைவாக தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதியும் முதற்கட்டமாக நாங்கள் நாடளாவிய ரீதியிலே பணிப்புறக்கணிப்பு செயற்பாட்டிலே அதிபர் ஆசிரியர்களாக ஈடுபட இருக்கின்றோம். இந்த வகையிலே இந்த பிரதானமான சம்பள முரண்பாட்டு கோரிக்கையோடு சேர்த்து மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சனைகள், மாணவர்களுடைய கற்றல் செயற்பாட்டுக்குரிய வசதி வாய்ப்புகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை, அதேவேளை அதிபர் ஆசிரியருடைய பதவி உயர்வுகளிலே காணப்படுகின்ற தாமதங்கள், இடையூறுகள் தொடர்பாக இருக்கின்ற பிரச்சனைகள், அதிபர்களுடைய சம்பள முரண்பாடு விசேடமாக அமைச்சரவை உபகுழுவிலே காணப்பட்ட விடயங்கள் தொடர்பாக விரைவாக அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இனிவரும் காலங்களிலே இந்த அரசாங்கம் இதற்குரிய சாதகமான பதிலை தொடர்ச்சியாக இழுத்தடித்துக் கொண்டு செல்லுமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே நாடளாவிய ரீதியிலே கடந்த காலங்களிலே ஏற்பட்ட தொழிற்சங்க போராட்டங்கள் போன்று எந்தவித நெருக்கடிகள் வந்தாலும் ஜனநாயக ரீதியாக முன் கொண்டு செல்லுவோம் என்கின்ற விடயத்தையும் இந்த இடத்திலே அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.
பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் பணிபுரிந்த மருத்துவர் ஒருவர் மருத்துவமனை விடுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை விடுதியில் இன்று மதியம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையின் மகப்பேற்று விடுதியில் கடமையாற்றும் கொழும்பு வெள்ளவத்தையைச் சேர்ந்த முப்பது அகவையுடைய கிருசாந்த் என்ற மருத்துவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையின் பிபில மகியங்கனை பிரதான வீதியின் வேகம பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இன்று பிற்பகல் வேன் ஒன்றும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரே உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சாவகச்சேரி ஏ ஒன்பது சாலையின் நுணாவில் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளம் குடும்பத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஏ ஒன்பது சாலையில் கைதடி நுணாவில் பகுதியில் டிப்பருடன் மோதுண்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து சாவகச்சேரி நோக்கி பயணித்த டிப்பர் வாகனத்துடன் சாலையில் நடந்து பயணித்த குடும்பத்தரே இவ்வாறு மோதுண்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குருநாகலையைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு அகவையுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்திரிபால சிறிசேன தொடர்வதற்கான தடை நீதிமன்றத்தால் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதை தடுக்க விதிக்கப்பட்ட தடையை நீடிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த தடையை எதிர்வரும் பத்தொன்பதாம் நாள் வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டு மனு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதேவேளை மைத்ரிபால சிறிசேன சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுக்கும் தடை உத்தரவை ஏப்ரல் நான்காம் நாள் கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. எனினும் மே மாதம் பன்னிரெண்டாம் நாள் மைத்ரிபால சிறிசேன சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து விலகினார். அதைத் தொடர்ந்து மைத்ரி தலைமையிலான சுதந்திர கட்சியின் பிரிவு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை கட்சியின் புதிய தலைவராக நியமித்தமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் மின்சாரம் தாக்கி பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
தென்னிலங்கையின் பிலியந்தலை பிரதேசத்தில் தையல் இயந்திரம் ஒன்றுக்கு பாதுகாப்பற்ற முறையில் மின்சாரத்தை வழங்க முயன்ற பதினேழு வயது மாணவி மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நுகேகொட மகாமாயா பெண்கள் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் நிஷானி பியூமிகா என்பவரே இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாட்டியின் பராமரிப்பில் வளர்ந்த குறித்த மாணவி நேற்று பாடசாலை முடிந்து தனது சகோதரியுடன் வீடு திரும்பியுள்ளார். அதன்பின் செயற்படாத நிலையில் இருந்த தையல் இயந்திரத்தை இயக்க முயற்சி செய்தபோது மின்சாரம் தாக்கி மாணவி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது.
உயிரிழந்த மாணவியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கலுபோவில மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். சோமாலியா மற்றும் எத்தியோப்பிய புலம்பெயர்வோரை ஏற்றிச் சென்ற படகு ஏமன் அருகே மோதி விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.
சோமாலியா மற்றும் எத்தியோப்பியாவைச் சேர்ந்த புலம்பெயர்வோரை ஏற்றிக்கொண்டு வந்த படகு ஒன்று ஏமன் அருகே கடலில் மூழ்கியதில் குறைந்தது நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்ததாகவும் நூற்று நாற்பது பேரை காணவில்லை என்றும் புலம்பெயர்வோருக்கான ஐநா சர்வதேச அமைப்பு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சோமாலியாவின் வடக்கு கடற்கரையிலிருந்து சுமார் இருநூற்று அறுபது சோமாலியர்கள் மற்றும் எத்தியோப்பியர்களை ஏற்றிக்கொண்டு ஏடன் வளைகுடா வழியாக படகு ஒன்று பயணித்தது. முன்னூற்று இருபது கிலோமீட்டர் பயணித்த நிலையில் அந்த படகு ஜெர்மனின் தெற்கு கடற்கரையில் திங்கட்கிழமை மூழ்கியது. இதில் குறைந்தது நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. நூற்று நாற்பது பேரை காணவில்லை. அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. படகில் பயணித்தவர்களில் இதுவரை எழுபத்தோரு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இறந்தவர்களில் மூன்றிற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புலம்பெயர்வோருக்கான ஐநா சர்வதேச அமைப்பின் செய்தி தொடர்பாளர் முகமது அலி அபுநஜலா, புலம்பெயர்வோர் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு விரைவாக தீர்வு காண்பதற்கான மற்றுமொரு நினைவூட்டலாக இந்த சம்பவம் அமைந்துள்ளது. அவசரமாக புலம்பெயர்வோர் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண்பதோடு அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது என தெரிவித்துள்ளார். பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வளைகுடா நாடுகளுக்கு புலம்பெயர்வோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஏமனில் ஏறக்குறைய பத்து ஆண்டுகளாக உள்நாட்டுப் போர் இருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஆண்டுதோறும் அந்நாட்டுக்கு வரும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை இருபத்தேழாயிரத்திலிருந்து தொண்ணூறாயிரமாக உயர்ந்துள்ளது. சுமார் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் புலம்பெயர்ந்தோர் தற்போது ஏமனில் உள்ளனர் என்று புலம்பெயர்வோருக்கான ஐநா சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது.
இந்தியாவில் பறவை காய்ச்சலால் நான்கு அகவையுடைய குழந்தை பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் மேற்கு வங்காளத்தில் ஏவியன் இன்ஃப்ளூயன்சா ஏ வகை எச் நைன் என் டூ பறவை காய்ச்சல் நான்கு அகவையுடைய ஆண் குழந்தையை பாதித்துள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. அரிதாக காணப்படும் இந்த வகை வைரஸ் இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலாக கண்டறியப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது பாதிப்பு பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், பாதிக்கப்பட்ட குழந்தை கடந்த பிப்ரவரி மாதம் மூச்சு திணறல் மற்றும் கடுமையான காய்ச்சலால் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. பரிசோதனையில் H nine N two virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் குழந்தையின் உடல்நிலை தேறியதை அடுத்து மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்டது. குழந்தையின் வீட்டுக்கு அருகிலுள்ள கோழிப்பண்ணையில் இருந்து இந்த வைரஸ் தாக்கியிருப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. குழந்தையின் குடும்பத்தினர் மற்றும் அவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் யாருக்கும் சுவாச நோயின் அறிகுறிகள் இருக்கவில்லை. இந்த வைரஸ் வேகமாக பரவும் தன்மை கொண்டது அல்ல என கூறப்படுவதுடன் அரிதான இந்த வைரஸ் பாதிப்பு இந்தியாவில் இரண்டாவது முறையாக பதிவாகியுள்ளது தெரிய வந்துள்ளது.
இந்த அரிய வகை காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டதை அடுத்து தடுப்பு நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கம் மேற்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
குவைத்தில் கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர்.
குவைத் மாக்காப் நகரில் உள்ள கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் குறைந்தது நாற்பத்தொரு பேர் வரை உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த தீ விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கட்டடம் விதிகளை மீறி கட்டப்பட்டுள்ளமையால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக குவைத் துணை பிரதமர் ஷேக் பஹத் யூசுப் சவுத் அல் சபா தீக்கிரையான கட்டடத்தை நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்டட உரிமையாளர்களின் பேராசை இதுபோன்ற விபத்துகளுக்கு வழிவகுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.